ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவுல பார்க்க போற தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா, வசியம் முதலான அஷ்டகர்ம வேலைகளை அதிவேகத்துல செய்யறதுக்கு பழங்கால மாந்திரிகர்கள் பிரயோகம் செய்யும் ஏவல் பிரயோக முறை. இது எப்படி செய்யறது, இது என்ன மாதிரியான விஷயங்களை எப்படி பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பத்தி தான் முழு விளக்கத்தோட நான் இந்த வீடியோ பதிவுல சொல்ல போறேன். நீங்க இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sahi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ள போகலாம். அதாவது இந்த பிரயோக முறை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, இந்த பழங்காலத்தில் இருந்த பழங்காலத்தில் தொழில் படித்த மாந்திரீக மாந்திரிகர்கள் வந்து இந்த பிரயோக முறையை வந்து அதிகமாக வந்து அவங்க தான் வந்து பயன்படுத்துவாங்க. அதாவது இன்றுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சில வயதான நபர்கள், சரிங்களா, வயதான நபர்கள் வந்து வயதான குருமார்கள்லாம் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த தொழில் வந்து படிச்சுட்டு இதற்கு உண்டான வேலைகளும் ஒரு சில இடங்களில் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அப்படியான முறை தான் இது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா இது என்னுடைய இது வந்து ஏவல் பிரயோகம், சரிங்களா. இப்போ வந்து இந்த வசியம், இப்படியான வசியம், மோகனம், ஆகர்ஷணம், வித்வேசனம், பேதனம், தம்பனம், மாரணம், உச்சாடனம் என்று சொல்லக்கூடிய இந்த அஷ்டகர்ம வேலைகளை செய்யறதுக்கு ஏவல் விடும் முறை, சரிங்களா. அந்த மாதிரியான ஒரு அப்படியான ஒரு பிரயோகம் தான் இது. இது எப்படி பண்ணணும், என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது செய்யறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்னைக்கு இதை நீங்கள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா. அமாவாசை நாள் அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில தான் வந்து நீங்கள் வந்து இதற்குண்டான பீடம் அமைக்கிற மாதிரி இருக்கும். ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் வந்து பச்சரிசி மாவில் வந்து நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன், சரிங்களா. பச்சரிசி மாவில் இந்த எந்திரத்தை வந்து வரைஞ்சிக்கிறீங்க. முறையாக வந்துட்டு வரைஞ்சிக்கிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா பெரிய அளவுலேயே வரைஞ்சிக்கணும், சரிங்களா. வரைஞ்சிட்டு அதனுடைய மையத்தில் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு நல்ல ஒரு தேங்காய் ஒன்று எடுத்து அந்த தேங்காய் மேலே இருக்கக்கூடிய தேங்காய் மேலே இருக்கக்கூடிய அந்த நார்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையும் புரட்டி உரிச்சிட்டு அந்த தேங்காயில் மூன்று கண் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதில் வந்து அந்த ஒரு கண்ணை மட்டும் ஓப்பன் பண்ணிவிட்டு அதற்குள்ளே வந்து எலுமிச்சம்பழ விதை, ஊமத்தன் விதை, ஆற்று தும்மட்டிக்காய் விதை, சடைக்கிழங்கு, பாறை உப்பு, இந்த அஞ்சையும் வந்து நல்லா வந்து முறையாக வந்து இடித்து இதை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் முதல்ல சுத்தி பண்ணி இதை வந்து எடுத்து முறையாக வந்து நல்லா இடித்து பவுட்ரு மாதிரி பண்ணிக்கிறீங்க. அதாவது வந்து நல்லா சூரணம் செஞ்சுக்கணும், சரிங்களா. சூரணம் செஞ்சு இதையே வந்து இந்த தேங்காய்க்குள்ளே போட்டுட்டு அதற்குள்ளே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நல்லா சுத்தமான நெய், சுத்தமான காராம்பசு நெய்யும் வந்து விட்டுட்டு அதற்கு மேலே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சின்னதாக ஒரு இது மாதிரி ஆப்பு மாதிரி ஏதாவது இந்த அரக்கு மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அதை வச்சு நல்லா வந்து மூடிடணும். மூடிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதில் வந்து அதை சுற்றி வந்து நல்லா இந்த மஞ்சளெல்லாம் நல்லா பூசி விட்டுறணும், சரிங்களா. மஞ்சள்லாம் பூசி விட்டு அதை வந்து அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் வச்சுக்கிட்டு அந்த என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதை சுற்றி மூணு திசை இருக்கும் இல்லைங்களா, மூணு திசைக்கு வந்து அதாவது முக்கோண வடிவில் இருக்கிற மாதிரி அந்த நீங்கள் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்துட்டு கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அந்த உங்களுடைய திசை தவிர மற்ற திசைகளில், சரிங்களா, அந்த மூன்று திசைகள்லேயும் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, கீழே வந்து ஒரு தாமரை இலை வந்து விரித்து அதற்கு மேலே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, கொட்டாங்குச்சி இருக்கு இல்லைங்களா, கொட்டாங்குச்சியில் நீங்கள் இப்போது எந்த ஊரில் பூஜை செய்கிறீங்களோ அந்த ஊரை சுற்றி இருக்கக்கூடிய மூன்று ஊர்களில் இருந்து மூன்று ஊர்களில் இருக்கக்கூடிய கிணற்றுலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கணும். சரிங்களா? தண்ணி எடுத்துகிட்டு வந்து அதையே வந்து அந்த இதில் வந்து ஊற்றிடுறீங்க. அந்த கொட்டாங்குச்சியில் வந்துட்டு முறையாக வந்து ஊற்றிக்கிட்டு முறையாக வந்து இதற்குண்டான இதற்குண்டான படையலெல்லாம் வச்சுக்கலாம். சரிங்களா? படையலெல்லாம் வச்சுக்கிட்டு முறையாக வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இதற்குண்டான தீபம் தீபம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இழுப்பெண்ணெயில் ஏற்றலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் காராம்பசு நெய் தீபம் ஏற்றுனீங்கன்னா இன்னுமே வந்து அதிக விசேஷம். அந்த மாதிரி வந்துட்டு முறையாக ஏற்றிக்கிட்டு இதற்குண்டான படையலெல்லாம் போட்டுடணும். சரிங்களா? படையலெல்லாம் போட்டுட்டு நீங்கள் வந்து அதற்கு எதிராக வந்து அமர்ந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இதற்கு உண்டான அதாவது வந்து இதுக்கு உண்டான ஒரு மந்திரம் ஒன்று நான் கொடுத்துருக்கிறேன். இது வந்து பொதுவான மந்திரம். சரிங்களா? இது இல்லாமல் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அஷ்டகர்மத்துக்குன்னு சொல்லி ஒவ்வொரு தனித்தனி மந்திரமும் இருக்குது. இப்போது இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஏவல் மந்திரம். நான் இப்போ சொல்கிறது, நீங்கள் இப்போ அஷ்டகர்மத்தில் வந்து என்ன விஷயம் நீங்கள் இது பண்ண போகிறீங்களோ அதற்குண்டான மந்திரம் இருக்கும். இப்போது வசிய வேலை செய்ய போகிறீங்க, இப்போ வந்து ஒரு புருஷன் பொண்டாட்டி சேர்க்க போகிறீங்க, இல்லை எதனால் இந்த தேவையில்லாத விஷயத்தில் பிரிச்சுட போகிறீங்க. சரிங்களா? இப்போ வந்து வித்வேசன வேலை போகிறீங்க, இல்லை உங்களுடைய ஆப்போசிட் பார்ட்டி உங்களுடைய எதிரியை வந்து உச்சாடனம் பண்ண போகிறீங்க. இப்படி அந்தந்த வேலைக்குன்னு சொல்லி தனித்தனியான மந்திரம் இருக்கும். சரிங்களா? அந்த மந்திரத்தை இது கூட சேர்த்து உச்சாடனம் கொடுக்கணும். எத்தனை ஊருன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஆயிரத்தி எட்டு ஊர் உச்சாடனம் கொடுக்கணும். அந்த மாதிரி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த பூஜை வந்து முழுக்க முழுக்க சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் செய்கிற மாதிரி இருக்கும். இந்த பூஜை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி மந்திர உச்சாடனம் கொடுத்துட்டு முறையாக வந்து இந்த தேங்காய் எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ருத்ர பூமியில் வந்துட்டு ஈசானிய மூலையில் எரிச்சிடுறீங்க. சரிங்களா? அங்கே வளர்ந்துருக்கக்கூடிய கிழுவ மரத்தினுடைய இதை எடுத்து முறையாக வந்துட்டு எரிச்சிட்டு நீங்கள் முறையாக வந்து சங்கல்பம் எடுத்துகிட்டு அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு சின்னதாக ஒரு படையல் மாதிரி போட்டுட்டு முறையாக சங்கல்பம் எடுத்துகிட்டு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னாலே, நீங்கள் என்ன காரியத்துக்காக நீங்கள் ஒரு என்ன மந்திர உச்சாடனம் கொடுக்குறீங்களோ, சரிங்களா, அந்த மந்திரத்துக்கு உண்டான ஒரு தெய்வமோ தேவதையோ இருக்கும். சரிங்களா? அந்த தேவதை வந்து நீங்கள் செய்யக்கூடிய அந்த வேலையை வந்து ஏவல் எடுத்துகிட்டு ஏவல் புரிஞ்சு அந்த வேலையை மிக விரைவில் உங்களுக்கு வந்து செய்து கொடுக்கும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமாக கை மேலே பலன் தரக்கூடிய பிரயோக முறை தான் இது. இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா முறையாக டக்குன்னு குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்டு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.